ஓம் நமோ நாராயணா. பெங்களூரு வாசவி அம்மன் கோயிலில் பக்தி பூர்வமாக சத்யநாராயண சுவாமி பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஆலயத்தின் ஆன்மீக சூழலில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி அருளை பெற்றனர். சத்யநாராயண பூஜை என்பது விஷ்ணுவின் அவதாரமாகிய நாராயண பகவானுக்கு செய்யப்படும் மிக புனிதமான வழிபாடாகும். இப்பூஜை வாழ்க்கையில் அமைதி, வளம், ஆரோக்கியம், செல்வம் என அனைத்தையும் அருள் புரிகிறது. இன்றைய நிகழ்வில் வேத மந்திரங்கள் முழக்கம், தீபாராதனை, நாராயண கதையின் பாராயணம் என அனைத்தும் புனித உணர்வை ஏற்படுத்தின. பக்தர்கள் அனைவரும் விரதமிருந்து சுவாமி நாமத்தை ஜபித்து அன்னதானத்தில் பங்கேற்று சுவாமியின் அருளை பெற்றனர். வாசவி மாதா ஆலயத்தில் நடந்த இப்பூஜை அனைவருக்கும் ஆன்மீக மகிழ்ச்சியையும் தெய்வீக சாந்தியையும் அளித்தது. இன்றைய சத்யநாராயண பூஜை நமக்கு வாழ்வில் நல்ல நிகழ்வுகள், குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி, செழிப்பு அனைத்தையும் தந்து அருள்வதாக வாழ்த்துகிறோம். ஜெய் சத்யநாராயண சுவாமி, ஜெய் வாசவி மாதா.